அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம தமிழில் ஓல்டு புக்ஸ் ஒரு ஒரு இயலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் 8th ஸ்டாண்டர்டில் நம்ம 6 இயல் வரைக்கும் செகண்ட் டேர்ம் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 7th இயல் 7வது இயல் பார்க்க போகிறோம். இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8th standard third டேர்மில் முதல் இயல் அப்படின்றது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே. அப்போ இதில் இயல் ஒன்றில் பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்துலேருந்து முதல்ல திருக்குறள் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் வகுப்புகள்லாம் நம்ம தனியாக பார்த்துட்டோம். நமக்கு syllabus இல் இருக்கக்கூடிய திருக்குறள்கள் 25 இயல் கொடுத்துருக்காங்க. 25 அதிகாரம் படிக்க சொல்லியிருக்காங்க. அந்த திருக்குறள் அதிகார வகுப்புகள்லாம் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். திருக்குறள்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருப்போம். அதில் உங்களுக்கு ஸ்கூல் புக் வைஸே கொண்டு போய் முடிச்சு கொடுத்துருப்போம். திருக்குறள் மட்டும் அதில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. அப்போ செய்யுள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவருட்பா அப்படின்றது கொடுத்துருக்காங்க. வள்ளலாரால் இயற்றப்பட்ட திருவருட்பா கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த பாட்டு ஒன்றும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்போ ரொம்ப ஃபேமஸான ஒரு லைன் தான், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய இந்த பாடலை பாடியவர் யார்? ராமலிங்க அடிகளார் பாடியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வாடிய பயிரை கண்டபோது கூட வாடினேன், அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் நான் பார்க்குறப்ப வாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வள்ளலார் பாடியிருக்காங்க. வயிறார உண்ணும் வாய்ப்பின்றி பசித்துயரால் களைப்புற்று வீடுதோறும் இறந்தும் போதிய உணவின்றி உடல் மெலிந்த வறியோரை கண்டு உள்ளம் பதைப்புற்றேன் அப்படின்னு இருக்காங்க. அதாவது வயிறார உண்ணும் வாய்ப்பு கிடைக்காம பசித்துயரால் ரொம்ப சோர்வாகி பிறர்கிட்ட ஹெல்ப் கேட்டும் அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும் அவங்கள பார்த்து நான் கஷ்டப்படுறேன். அந்த பசிப்பினியால் கஷ்டப்படுறவங்கள பார்த்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். பிறரிடம் இறப்பதற்கு நாணி உடலும் உள்ளமும் நைந்த ஏழைகளை கண்டு உள்ளம் வெளிவுற்றேன் அப்படின்னு இருக்கார். ஒரு சிலர் வந்து பிறர்கிட்ட ஹெல்ப் கேட்க கஷ்டப்பட்டுக்கிட்டு ஹெல்ப் கேட்க கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய மனத்துயரை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுதான் இந்த பாடல் நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் சொற்பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பசி அறாது அப்படின்னா பசித்துயர் நீங்காது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அயர்ந்த அப்படின்னா களைப்புற்ற அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீடிய அப்படின்னா தீராத அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ சொற்பொருள்லாம் அறிஞர் பொருள்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. பசி அறாது இதெல்லாம் மோஸ்ட்லி உங்களுக்கு படித்தாலே புரிகிற மாதிரி தான் இருக்குது. இதனுடைய பெற்றோர் இவருடைய பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார், நம்ம வள்ளலார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவருடைய பெற்றோர் பேர் ராமையா சின்னம்மை அப்படின்றது. இவர் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிதம்பரம் அருகிலுள்ள மருதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரத்துக்கு அருகிலுள்ள மருதூர், கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு அருகிலுள்ள மருதூர் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இவருடைய சிறப்பு பேர் சொல்லி பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவருடைய சிறப்பு வேற என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வடலூர்ல சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சத்திய ஞான சபை அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அறிவை வளர்ப்பதற்காக சத்திய ஞான சபை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதே போல சத்திய தர்மசாலை, கஷ்டப்படுறவங்களுக்கு உணவளிப்பதற்காக சத்திய தர்மசாலை அப்படின்றது ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இவர் இயற்றிய நூல்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவருட்பா அப்படின்றது அதில் இருந்தால் நம்ம பாடல் பார்த்திருக்கோம். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், இந்த மாதிரி நூல்கள்லாம் இன்னும் நிறைய நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பின்னாடி படிப்போம். இங்கே திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், தெய்வமணி மாலை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான நூல்கள் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இவருடைய காலம் சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5 1823லேருந்து 30/1/1874 வரைக்கும். இந்த அக்டோபர் 5 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தனிப்பெருங்கருணை தினம் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். தனிப்பெருங்கருணை தினம் அப்படின்னு சொல்லி வள்ளலாருடைய பிறந்த நாளை தமிழ்நாட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே. அப்போ இந்த நூற்குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவருட்பா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா. அதாவது இறைவனின் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல்னு சொல்லலாம். இறைவனுடைய திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல்னு சொல்லலாம். இறைவனின் திருவருளால் பாடிய பாடல்னு சொல்லலாம். இந்த மாதிரி இரண்டு வகையான பொருள் கூறலாம். இந்த திருவருட்பால எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். 5818 பாடல்கள். 5818 பாடல்கள் கொண்ட பாடல்கள் தான் இந்த திருவருட்பா அப்படின்றது. இது இந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்றது எந்த தலைப்பில் இடம்பெற்றிருக்குன்னு கூட கேட்பாங்க. பிள்ளை பெரு விண்ணப்பம் அப்படின்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கு. என்ன தலைப்பு? பிள்ளை பெரு விண்ணப்பம் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்றது இடம்பெற்றிருக்கு. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான் இந்த லெசனில். புக் பேக் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இறந்தும் அப்படின்னா அந்த உதவி கேட்டும் அப்படின்றது, அயர்ந்த அப்படின்னா களைப்புற்று, பசியராது அப்படின்னா பசி நீங்காது அப்படின்ற மாதிரி மீனிங், கண்டபோதெல்லாம் அப்படின்னா கண்டபோது கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம், பசி கூட்டல் அறாது அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம், வீடுதோறும் கூட்டல் இறந்தும் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம், கண்டு கூட்டல் உள்ளம் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதெல்லாம் நேருற நெஞ்சிலைத்தவர் அப்படின்றத நம்ம போற்றோம். அப்போ திருவருட்பாவை இயற்றியவர் நமக்கு தெரியும், ராமலிங்க அடிகள் வள்ளலார். திருவருட்பாவில் இடம்பெற்ற பாடல்கள் எண்ணிக்கை 5818. ஓகேங்களா? செய்யுள் அப்படின்றது முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். அப்போ நமக்கு நிறைய எக்ஸாமில் ஒரு 2 எக்ஸாம் நடக்கிறாங்க அப்படின்னா அந்த 2 எக்ஸாமில் ஒரு எக்ஸாமில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுறாங்க. ஸோ இந்த எக்ஸாம் இந்த லெசன்லேருந்து கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான். ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் தான். தமிழர் வானியல் அப்படின்றது நமக்கு டேரெக்டாக syllabus லேயே பார்ட் சியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. அப்போ இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிடும். மேலை நாட்டவர் கண்டறிந்ததாக கூறப்படும் பல பல உண்மைகளை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தமிழரும் அறிஞ்சிருக்காங்க. பல்வேறு நூல்களில் வந்து தமிழர்களுடைய அறிவியல் விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் அந்த நூல்கள்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு பெருசாக கேட்குற மாதிரி இல்லை. கேள்வி கேட்குற மாதிரி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஞாயிறு திங்கள் என ஆராய முற்பட்ட போதே அவங்களுடைய வானியல் ஆய்வு அப்படின்றது தோன்றிவிட்டது. எப்போ தோன்றுச்சு? அவங்க எப்போ ஞாயிறு திங்கள்னு ஆராய முற்பட்டாங்களோ அப்பயே அவங்களுடைய வானியல் ஆய்வு அப்படின்றது தோன்றிடுச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம். உலகில் தோன்றிய பல்வேறு அறிவியல் கல்விகளில் மிகவும் தொன்மையானது எது? நமக்கு வானியல் கல்வி தான். மிகவும் தொன்மையானது, பழமையானது. உலகில் தோன்றிய பல்வேறு அறிவியல் கல்விகளில் மிகவும் தொன்மையானது பழமையானது எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த வானியல் கல்வி அப்படின்றது தான். ஓகேங்களா? உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம் அப்படின்னு சொல்லி இந்த 5 பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் கொடுத்துருக்கு. ஏற்கனவே நமக்கு படிச்சிருப்போம். 6th standard new புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல இந்த லைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதே போல ஒரு குறிப்பை புறநானூற்றுலையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த லைன் நமக்கு ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இது நம்ம படிச்சிருப்போமா அப்படின்றது டவுட் தான். இந்த இடத்துல இன்னொரு இடத்துல இருக்கு, இருந்தாலும் இது படிச்சிருக்கீங்களான்றது தெரியல.
படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு லைன் தான். மண்திணிந்த நிலனும் நிலனேந்திய விசும்பும் விசும்பு தெய்வர் வழியும் வழித்தலைய தீயும் தீமுரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல். எதில் வருது? ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல் அப்படின்றது எதில் வருது? நமக்கு புறநானூற்றுல வருது. ஓகேங்களா? அப்போ நமக்கு ஐம்பெரும் பூதங்கள் இருக்குது இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி இரண்டு பாடல்கள் சொல்லுது. ஒன்று தொல்காப்பிய பாடல், இன்னொன்று நமக்கு என்னது புறநானூற்றில் வரக்கூடிய இந்த மண்திணிந்த நிலனும் நிலநேந்திய விசும்பும் அப்படின்ற ஒரு லைன். ஓகேங்களா? அடுத்து உலகம் தட்டையா உருண்டையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி காலங்காலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு தெரியும் உருண்டை கோள வடிவம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த காலத்தில் வந்து உலகம் தட்டை அப்படின்னு தான் சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. 15ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் உலகம் தட்டைன்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 15ஆம் நூற்றாண்டுல தான் போலந்து நாட்டை சேர்ந்த நிக்கோலஸ் கிராப்ஸ் அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க. நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் அப்படின்னு சொல்லி கூட படிப்போம். சூரிய மைய மாதிரியே முன்மொழிந்தவர் அப்படின்னு சொல்லி. அந்த நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் அப்படின்றவர் தான் நிக்கோலஸ் கிராப்ஸ் இல்லைன்னா நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் உலகம் தட்டை கிடையாது உருண்டையானது, உலகம் அப்படின்றது உருண்டையானது அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்றார். இதுக்கு முன்னாடி வரைக்குமே, இவர் சொல்ற முன்னாடி வரைக்குமே பூமி தான் வந்து நடுவில் இருக்கு, மற்ற சூரியன் புதன் வெள்ளி இதெல்லாம் தான் வந்து பூமியை சுற்றி வருது அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் பூமி அப்படின்றது தட்டையானது அப்படின்னு சொல்லி தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இவர் தான் வந்து என்ன பண்றாருன்னா இது வந்து தப்பு, சூரியன் தான் வந்து நடுவில் இருக்கு, அதே போல் பூமி வந்து சூரியனை சுற்றி வருது, பூமி வந்து கோள வடிவத்தில் இருக்கு, ரவுண்டா இருக்கே தவிர தட்டையா இல்லை அப்படின்னு சொல்லி இவர் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ரெண்டு விஷயத்தை இவர் சொல்லியிருப்பார். இவர் சொல்றாரு, இருந்தாலும் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் 16ஆம் நூற்றாண்டுல வந்த கலீலியோ என்ன பண்றாருன்னா அவருடைய தொலைநோக்கி மூலமா தொலைநோக்கி கண்டுபிடிச்சு 1610 தொலைநோக்கி மூலமா உலகம் உருண்டையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி தொலைநோக்கி மூலமா கண்டுபிடிச்சு சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் மக்கள் ஏத்துக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் சொன்னாலும் அதை கருத்தை ஏத்துக்கல, ஒருத்தர் சொன்னதுக்கப்புறம் தான் அக்செப்ட் பண்றாங்க. ஆனா நம்ம திருவள்ளுவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னா அவர் எழுதின நமக்கு கிமு 31லயே நமக்கு என்ன பண்றாரு, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லி இந்த உழவை பெருமைப்படுத்தக்கூடிய இந்த திருக்குறள்ல, அதாவது இந்த உலகமே வந்து விவசாயத்தினாலதான் சுழலுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ சுழலுது அப்படின்னா எந்த ஒரு பொருள் சுழலும்? உருண்டையா இருக்கக்கூடிய பொருள் தான் சுழலும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, தட்டைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உருண்டையா இருக்கக்கூடிய பொருள் தான் சுழலும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? ஸோ திருவள்ளுவருக்கு எந்த வருஷம், நமக்கு 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே திருவள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு உலகம் உருண்டைன்னு. ஆனால் அதுக்கப்புறம் வந்தது அது அப்படியே மறைஞ்சு 16ஆம் நூற்றாண்டுல தான் திரும்ப கண்டுபிடிச்சிருக்காங்க உலகம் உருண்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு இங்கே சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்று காட்சி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது ஞாயிறு எப்படி இருக்கு, ஞாயிறுனா என்னது, சூரியன், அதை பத்தி கொடுத்துருக்காங்க. வானவெளியிலே மிகப்பெரிய விண்மீன் இதுதான் நமக்கு சூரியன், அதை தான் சொல்றோம் ஞாயிறு அப்படின்னு சொல்றோம். ஞாயிற்றை வழிபடும் வழக்கம் வானவியல் மரபால் உண்டானது அப்படின்னு சொல்லலாம். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் என்ன பண்ணியிருக்காரு, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் அப்படின்னு பாடியிருக்காங்க. அதே போல வான்நிலா போற்றுதும் வான்நிலா போற்றுதும் பாடியிருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு பாடியிருக்காங்க. ஞாயிறை பற்றியும் இந்த மாதிரி பாடியிருக்காங்க சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள். ஓகேங்களா? அப்போ அதே போல ஞாயிற்றை சுற்றியுள்ள ஒரு பாதையை ஞாயிற்று வட்டம்னு சொல்லுவாங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுங்க, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் பாருங்க. அப்போ ஞாயிற்றை சுற்றியுள்ள வட்டத்தை என்னன்னு சொல்லி பழந்தமிழர் அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஞாயிற்று வட்டம் அப்படின்னு சொல்லி இது எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த லைன்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஏற்கனவே உங்களுக்கு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஞாயிற்று வட்டம் அப்படின்றது ஒரு கேள்வி, அதை ஞாயிற்று வட்டம்னு சொல்றது எந்த நூல் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி புறநானூற்றுல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
அந்த வரி தான் இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் அப்படின்றது உங்களுக்கு புறநானூற்றை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஞாயிற்று வட்டம் புறநானூற்றில் இதை பற்றி பேசியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்று வட்டம், அதன் இயக்கம், அந்தரமாய் நிற்கும் வான்வெளி மண்டலம், இதை பற்றிலாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. திங்கள் தோற்றம், அடுத்து நிலாவின் தோற்றம் பற்றி கொடுத்துருக்காங்க. தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை நாள்மீன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வான்பொருள் வந்து அதால் தானே ஒளிவிட முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் ஞாயிறு. சூரியன் அதுவே என்ன பண்ணுது, ஒளியை விடுது. அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா நாள்மீன்னு சொல்லுவாங்க. இது பின்னாடி இன்னொரு இடத்துல தப்பாக இருக்கும், இந்த இடத்துல உங்களுக்கு இப்படி தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்காங்க. ஓகேங்களா? ஞாயிற்று என்னன்னு சொல்லுவாங்க, நாள்மீன்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றிடமிருந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடியவற்றை கோள்மீன்னு சொல்லுவாங்க. அப்போ நிலா ஒளிவிடுதா? நிலா ஒளிவிடலை. சூரியன்டிருந்து வரக்கூடிய ஒளியை அந்த சூரியன்டிருந்து அதுவே ஒளி உற்பத்தி பண்ணால் அது வந்து நாள்மீன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நாள்மீன்டிருந்து ஒரு பொருள் வந்து ஒளியை எடுத்து அந்த ஒளியை ரெஃப்ளெக்ட் பண்ணிச்சு அப்படின்னா அதை என்னன்னு சொல்கிறாங்க, கோள்மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிலாவை என்னன்னு சொல்கிறாங்க, கோள்மீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நமக்கு என்ன சொல்கிறாங்க, ஒரு திருக்குறளே கொடுத்துருக்காங்க. இந்த வானியல் உண்மையை என்ன பண்ணியிருக்காங்க, திருக்குறளே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இந்த மாதர் முகம்போல் ஒளிவிட வள்ளியில் காதலை வாலிமதி அப்படின்ட்டு. அப்போ திருவள்ளுவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, அப்பயே சொல்லியிருக்காரு. அதாவது பெண்கள் முகத்தால மாதர் முகம்போல் ஒளிவிட வள்ளியில் காதலை வாலிமதி. அதாவது பெண்கள் முகம் எப்படி ஒளிவிடுதோ, அதாவது அதை வந்து சிம்பிளாக பெண்கள் முகத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். அதாவது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா மதினா உங்களுக்கு என்னது, நிலவு, நிலவால் வந்து ஒளிவிட முடியல அப்படின்ற விஷயத்த கொடுத்துருக்காங்க. அது எதோட கம்பேர் பண்ணுறாருன்னா மாதம் முகர்போல், மாதர் முகம்போல். அப்போ பெண்கள் முகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஒளி, பெண்கள் முகம் ஒரு ஒளியை ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி நிலானால ஒரு ஒளியை ப்ரொடியூஸ் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான இன்பத்துப்பாலில் ஒரு குறள் எழுதியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு திருக்குறள் நமக்கு கொடுத்துருக்காங்க. மாதர் முகம் போல் ஒளிவிட வள்ளியில் காதலை வாலிமதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை அப்படின்றது இது மூலமாக நமக்கு தெரியுது. திருவள்ளுவருக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்ற ஒரு திருக்குறள் மூலமாக திங்கள் மறைப்பு, சந்திர கிரகணம் பற்றிய செய்தியும் நம்மளால் அறிஞ்சிக்க முடியுது. திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்னா அந்த சூரியனை போய் நமக்கு நடுவில் நிலா மறைக்கிறப்ப நமக்கு அந்த விஷயம் வரதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, சாரி, சூரியனை வந்து எர்த்து மறைக்கிறப்ப நமக்கு நிலா மறையும். சந்திர கிரகணம் அப்படின்னா SEM அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ அடுத்து அதே பார்த்தீங்கன்னா இது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதாக இருக்கும் இல்லையா? சந்திர கிரகணம்னா SEMன்னு வச்சுக்கோங்க. SEM அப்படின்னா இது உங்களுக்கு சந்திர கிரகணம். சூரிய கிரகணம் அப்படின்னா SME அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகேங்களா? அப்போ எஸ்ன்னா உங்களுக்கு சன்னு, எம்னா 3, ஈனா எர்த்து. அப்போ இது உங்களுக்கு சந்திர கிரகணம். இதை பற்றி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, திருக்குறளில் பேசியிருக்காங்க. கோள்கள் பற்றிய தமிழரின் கருத்து அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. உலகிற்கு ஒளி ஊட்டும் ஞாயிற்றையும் திங்கையும் தாம் கண்டறிந்த கோள்களையும் இணைத்து கிழமை ஆக்கிட்டாங்க. அப்போ அந்த கோள்களையும் அந்த வான் பொருட்களையும் வைத்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கிழமையாக வச்சுக்கிட்டாங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் அப்படின்னு சொல்லி. எங்கேயுமே இப்படி கிடையாது. நம்ம தான் என்ன பண்ணுறோம், அந்த கோள்களுடைய பெயரை வச்சு நம்ம கிழமைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோள்களின் நிறம், வடிவம் முதலியவற்றை தமிழர் அறிந்திருந்தனர். செந்நிறமாக இருந்த கோளை என்னன்னு சொல்லிட்டாங்க, செவ்வாயின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பார்க்கறதுக்கு செவப்பா தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை என்னன்னு சொல்லிட்டாங்க, செவ்வாயின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதை ஆராய்ஞ்சு நமக்கு என்ன பண்றாங்க, இப்போ நமக்கு ஆராய்ஞ்சு வானியலாளர்கள் அங்கே போய் அங்கே வந்து மண் வந்து சிவப்பு நிறமாக இருக்குது, அது சிகப்பு கலரில் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம அந்த காலத்துல என்ன பண்ணிட்டோம், அது சிகப்பாக இருக்கிறதுனால அதை செவ்வாயின்னு சொல்லிட்டோம் சிம்பிளாக, அவ்வளோதான். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்மையாக இருக்கக்கூடிய வெள்ளின்னு சொல்கிறோம். அதை இப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சி பண்ணி இது பண்ணுறாங்க. அதே போல் வெள்ளித்தாது அங்கே இருப்பதையும் அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சிருந்திருக்கோம். ஞாயிறு உதயத்திற்கு முன்பே வெள்ளி எழுந்து விடியலை உணர்த்துவதால் இதில் என்னன்னு சொல்கிறோம், விடிவெள்ளி அப்படின்னு சொல்கிறோம். சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி வெள்ளி உதிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து விடிவெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக கண்டறிந்த கோளை என்னன்னு சொல்லுவாங்க, புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. புதிதாக அறிந்ததனால் அதுக்கு அறிவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்ற விஷயம் சொல்லுவாங்க. புதுசாக ஒரு கோளை கண்டுபிடிச்சாங்கன்னா அதை வந்து புதன்னு சொல்லுவாங்களாம். புதுசாக அதை அறிஞ்சதுனால, புதுசாக அதை அறிந்ததனால் அதற்கு அறிவன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் அவங்க வச்சிருக்காங்க தமிழில். அப்போ அறிவன் என்று அழைக்கப்படும் கோள் எதுன்னு சொல்லி சிம்பிளாக கேட்கலாம், புதன் அப்படின்றதான். ஓகேங்களா. அதே போல் பார்த்தீங்கன்னா வியாழன், வியாழன்ல வியா அப்படின்னா பெரிய அல்லது நிறைந்த அப்படின்னு சொல்லி அர்த்தம், பெருசு. அப்போ நமக்கு சூரிய குடும்பத்திலே ஒரு பெரிய கோள் எது அப்படின்றது நமக்கு தெரியும், வியாழன் அப்படின்றதான். அப்போ அப்பயே நம்ம கண்டுபிடிச்சு என்ன பண்ணுறோம், அதற்கு வியாழன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா சனிக்கோளை வந்து நம்ம காரிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தமிழ் இலக்கியங்களில் சனிக்கோளை காரிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ நமக்கு அதை ஆய்வு பண்ணி அங்கே வந்து கந்தகம் இருக்குது அப்படின்றத நமக்கு அறிஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அதை அப்பயே கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அப்போ இது மூலமாக நமக்கு என்ன தெரியுது, இப்போ நம்ம அறிவியல் ரீதியாக நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தமிழர்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சிருந்திருக்காங்க. அது காலப்போக்கில் மறைஞ்சு போயிருச்சு, திரும்ப கண்டுபிடிச்சி சொல்றாங்க, வேற யாரோ கண்டுபிடிச்சி சொல்றாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தான். அதே போல் வான்வழி பயணம், இப்போ நம்ம ஏரோப்ளேனில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதே மாதிரி வான்வழி பயணம் நம்ம தமிழ் இலக்கியங்கள் ஏற்கனவே நம்ம பண்ணதுக்கான சான்றுகளும் நமக்கு இலக்கியங்களில் கொடுத்துருக்காங்க. வானில் பறவை பறக்கிறத பார்த்து நம்ம அதே மாதிரி பறக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதற்கான சான்றுகளும் இங்கே நமக்கு இலக்கிய சான்றுகளாக கிடைச்சிருக்கு. வளவன் ஏவா வான ஊர்தி அப்படின்ற ஒரு லைன் மூலமாக நமக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, வளவன் ஏவா வான ஊர்தி, வளவன் அப்படின்னா நமக்கு வந்து ஓட்டுநர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ வளவன் ஏவாத ஒரு வான ஊர்தி, வளவன் ஏவாம அதுவாக ஆட்டோமேட்டிக்காக போகக்கூடிய ஒரு ஓட்டுநர் இல்லா வான ஊர்தி இருந்ததை பற்றி கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. எதில் சொல்லியிருக்காங்க, புறநானூற்றில் சொல்லியிருக்காங்க, வளவன் ஏவா வான ஊர்தி அப்படின்ட்டு. அதே போல் இன்னொரு லைன் படிச்சிருப்போம் புது புக்கில், ஒரு எந்திர ஊர்தி ஏற்றுமீன் ஏற்றுமீன் அப்படின்னு சொல்லி சீவக சிந்தாமணியில் ஒரு லைன், அதையும் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா. ஓகே, அதே போல் இந்த லைன் உங்களுக்கு பேரா, இந்த பேரா அப்படியே ரொம்ப முக்கியமானது படிச்சுக்கோங்க. ஓகேங்களா. அப்போ சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் உங்களுக்கு வான்வழி பயணங்கள் குறித்த செய்திகள், வான்வழி பயணங்கள் பற்றிய குறிப்புகள் எங்க இருக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை. சீவக சிந்தாமணியில உங்களுக்கு மயிர்பொறி விமானத்தின் செயல்திறன் பற்றி பேசியிருக்காங்க. அப்போ ஸ்டார்டிங்ல அந்த சீவகனுடைய அம்மா மயிர்பொறி விமானத்து மூலமாக தான் பறந்து ஒரு இடத்துக்கு போவாங்க, தப்பிச்சு போவாங்க. ஸோ அந்த மயிர்பொறி விமானத்தை பற்றி சீவக சிந்தாமணியில் பேசியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணத்தில் ராவணன் செலுத்திய புட்புகை விமானம், ராவணன் புட்புகை விமானம் செலுத்துவார், அதை பற்றி நமக்கு ராமாயணத்தில் பேசியிருக்காங்க. பெருங்கதையில் வானூர்தியுடைய வடிவமும் அதனை இயக்கும் முறைகள் பற்றியும் பேசியிருக்காங்க. அப்போ இது எது வேணால் உங்களுக்கு கேட்கலாம். வானூர்தி வடிவத்தையும் அதை இயக்கும் முறையும் பற்றி குறிப்பிட்டுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கொடுத்து உங்களுக்கு பெருங்கதை, கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை கொடுக்கலாம். எது ஆன்சர் உங்களுக்கு பெருங்கதை அப்படின்றதா. இந்த மாதிரியான கேள்விகள் தான் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இது லெசன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான லெசன். இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பேசிட்டோம். அடுத்து பிரித்ததுக்கு வானியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வான் கூட்டல் இயல் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். தென் திசை அப்படின்னா தென் கூட்டல் திசை அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஐம்பூதம் அப்படின்னா ஐந்து கூட்டல் பூதம். பழந்தமிழர் அப்படின்னா பழமை கூட்டல் தமிழர் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். வான் உறுதி அப்படின்னா வான் கூட்டல் ஊர்தி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதெல்லாம் நார்மலாக நம்ம சேர்த்து போடலாம். காலந்தோறும் செஞ்ஞாயிறு மயிர்பொறி பெரும்புலமை அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். தமிழரின் அறிவியல் சிந்தனையில் குறிப்பிடத்தக்கது அப்படின்னா வானியல் அறிவு. உலகம் ஐம்பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் குறிப்பிடுகிறேன்னு சொல்லலாம். உலகம் உருண்டையானது என கூறிய முதல் தமிழ் குறள் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லலாம். வான்வெளியில் உள்ள மிகப்பெரிய விண்மீன் ஞாயிறு. தாமே ஒளிவிடக்கூடியவை நம்ம நாள்மீன் அப்படின்னு சொல்றோம். அப்போ தானே ஒளிவிட்டால் தான் நான் அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? ஸோ தாமே ஒளிவிட்டால் நான் நான்மீன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து துணைப்பாடம் கலீலியோ கலிலி பற்றி கொடுத்துருக்காங்க. syllabus இல் இல்லை, இருந்தாலும் சும்மா தெரிஞ்சுக்காங்க. அவர் எந்த நாட்டில் பிறந்தார் அப்படின்னா இத்தாலி நாட்டில் பிறந்தவர் தான். இத்தாலி நாட்டில் பிறந்தவர் தான் நம்ம கலீலியோ அப்படின்றவர். இங்கே உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில், தாலமி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிலம் வந்து அண்டத்தின் மையப்பகுதி, அது அசையாது, அதாவது பூமிக்கு நடுப்பகுதி தான் வந்து நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே போல் கோபர்னிக்கோஸோடைய வானியல் கொள்கைகள்லாம் இவர் ப்ரூவ் பண்ணியிருப்பார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், சூரிய மைய கோட்பாடு, உலகம் வந்து உருண்டையானது, இந்த விஷயத்தெல்லாம் சொன்னவரெல்லாம் அந்த நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் தான். அவருடைய வானியல் கொள்கைகள்லாம் ஸ்டார்டிங்கில் ஏற்றுக்கல. கலீலியோ வந்து 1610 தொலைநோக்கியை கண்டுபிடிச்சி அவர் ஆய்வு பண்ணதுக்கப்புறம் தான் பால் வீதியை பார்த்து எல்லாரும் வந்து ஆமாம் ரவுண்டாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொல்லியிருப்பாங்க. நிலவின் மேற்பரப்பு கரடுமுரடானது அப்படின்ற விஷயங்கள்லாம் அந்த கலீலியோ கண்டுபிடித்த தொலைநோக்கியை வச்சு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த தொலைநோக்கியை வச்சு எப்போ பார்த்தாங்கன்னா 1610 பார்த்தாங்க. ஓகேங்களா? அடுத்து போல நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் கூறிய கருத்தானது அண்டத்தின் மையம் பூமி கிடையாது சூரியன் சொன்னோம் இல்லையா, சூரிய மைய கோட்பாடு, அதையும் இவருடைய கண்டுபிடிப்பு மூலம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் வியாழன் கோளை சுற்றி 4 சிறுகோள்கள் சுற்றி வருது அப்படின்றதையும் கலீலியோ உடைய கண்டுபிடிப்பு மூலம் தான் கண்டுபிடிச்சிருப்போம். syllabus இல் இல்லை, சும்மா பார்த்துங்க. 1632 இவர் ஒரு 2 தலைப்புகளில் எழுதியிருப்பார். உலகத்தின் முதன்மையான இரு முறைமைகளை பற்றிய உரையாடல் அப்படின்ற ஒரு தலைப்பிலையும், இவருடைய கண் மங்கிய நிலையிலும் 1638 புதிய அறிவியலை சார்ந்த இரு உரையாடல் அப்படின்ற தலைப்பிலையும் 2 நூல்கள் எழுதியிருக்காரு. அப்போ இந்த 2 நூல்களுமே யாருடையது? கலீலியோடது. அவ்வளோதான் கண்டென்ட் இந்த லெசனில். ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புணர்ச்சி. அப்போ புணர்ச்சி நம்ம இலக்கணம்லாம் பார்க்கல, நியூ புக் பார்க்குறப்ப பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ வேண்டான்னு விட்டுட்டோம். பேசிக்ஸ் மட்டும் அப்படியே சொல்லிட்டு போயிடும். அப்போ புணர்ச்சி அப்படின்னா என்னது? நிலைமொழி வருமொழி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 2 வார்த்தைகள் சேரும்போது அங்கே நடுவில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும் இல்லையா, அதை தான் நம்ம புணர்ச்சின்னு சொல்கிறோம். நார்மலாக இணையறதான் நம்ம வந்து புணர்ச்சின்னு சொல்கிறோம். அதை வந்து 2 வகையாக பிரிக்கலாம், புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இரண்டும் இணையும் போது எந்த ஒரு மாற்றமே ஏற்படலை அப்படின்னா அதை வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்கிறோம். ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து விகார புணர்ச்சின்னு சொல்கிறோம். அப்போ இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழை கூட்டல் மரம், எந்த ஒரு மாற்றமே ஏற்படலை, வாழை மரம் அப்படின்னு சொல்லி சேர்ந்துருச்சு. ஸோ அது வந்து உங்களுக்கு இயல்பு புணர்ச்சின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியில் உங்களுக்கு மூன்று வகையாக நம்ம சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பலா கூட்டல் சுளை அப்படின்றப்போ சேர்க்கிறப்போ உங்களுக்கு இச் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு எழுத்து தோன்றுது. அப்போ இது வந்து ஒரு மெய் எழுத்து தோன்றிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். தோன்றல் விகாரம் சொல்கிறோம். அப்போ படம் கூட்டல் காட்சி அப்படின்னு சொல்லி நம்ம சேர்க்கிறப்போ படக்காட்சி. அப்போ இந்த இம் வந்து இக்கா மாறுது. ஸோ நம்ம ஒரு விஷயம் ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக தெரியுது. ஸோ இதை வந்து நம்ம திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன் கூட்டல் சிலை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு பொற்சிலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்திருக்கு. இதை வந்து உங்களுக்கு திரிந்து, இதை வந்து உங்களுக்கு திரிதல் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே நடந்திருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து திரிதல் நடக்கலை, உங்களுக்கு கெடுதல் புணர்ச்சியும் நடந்திருக்கு, தோன்றுதலும் நடந்திருக்கு. இங்கே உங்களுக்கு தெளிவாக சொன்னால் இங்கே மா கூட்டல் பழம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு தோன்றல் நடந்திருக்கு. கெடுதல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பார்க்கலாம் வடக்கு கூட்டல் திசை, அதில் வந்து இந்த இக்கு கு இது ரெண்டுமே உங்களுக்கு கெட்டு போயிருச்சு இல்லையா, கெட்டுட்டு இந்த வட திசை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு அதாவது தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லி மூன்றாக பிரிக்கலாம். புதுசாக ஒன்று தோன்றுச்சுன்னா தோன்றல், அப்போ ஏதோ ஒன்று மறைஞ்சு போச்சு அப்படின்னா அது வந்து கெடுதல். அப்போ ஏதோ ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுச்சு அப்படின்னா அது வந்து தெரிதல். இதுதான் உங்களுக்கு புணர்ச்சி. வேற ஒன்றும் இல்லை தெரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்குது. இந்த கான்செப்ட் வச்சு நீங்களே எல்லாமே போட்டலாம், ஒன்றும் பெருசாக கஷ்டமெல்லாம் இல்லை. ஓகேங்களா? ஓகே. அப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேற என்ன படிக்கணும்னா எட்டயபுரத்து அரசவையில் காந்திமதிநாதன் அப்படின்ற ஒரு புலவர் ஒருத்தர் இருந்திருப்பார். அப்போ இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ பாரதியார் வந்து எட்டயபுரத்தில் இருந்திருப்பார் இல்லையா. அப்போ அந்த காந்திமதிநாதன் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து பாரதியார் மீது வேற வெறுப்பு ஏற்படுது. அவர் பாடல் புனைவதில் அவரே வல்லவர் தான். அவர் வந்து பாரதியை கூப்பிட்டு என்ன பண்ணுறாருன்னா பாரதி சின்ன பயல் அப்படின்ற ஈற்றடியை கொடுத்து இந்த மீனிங்கில் வர மாதிரி நீங்கள் வந்து பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி பாரதியார்ட்ட சொல்றாரு. அதாவது பாரதியார்ட்ட காந்திமதிநாதன் பாரதியார் மேலே வன்மங்களை வச்சுக்கிட்டு பாரதியை கூப்பிட்டு பாரதி சின்ன பையன்னு பொருள் படுற மாதிரி ஒரு ஈற்றடியை கொடுத்து நீங்கள் பாடுங்க, இதில் பாடுங்க, நீங்கள் பார்ப்போம் பெரிய ஆளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. பாரதியார் அந்த உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா காந்திமதி நாதனை பார் அதி சின்ன பயல் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அப்போ நான் சின்ன பையன் தான், ஆனால் நீ வந்து அதி சின்ன பயல் அப்படின்ட்டு பொருள் படுற மாதிரி பாரதியார் பாடியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து வேற வந்து இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் இதெல்லாம் என்ன பண்ணீங்கனாலும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். புது புக்லேயே நீங்கள் ஒரு மூணு இடத்துக்கு மேலே படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பழைய புக்கில் உங்களுக்கு அங்கங்கே ஒரு ஒரு லெசன் பின்னாடியும் கொடுத்துருக்காங்க, அங்கேயும் படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது வந்து டேரெக்டாக உங்களுக்கு கேட்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த வந்து உங்களுக்கு அந்த பிழை நீக்கி எழுதுக அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சரியான சொற்றொடரை கண்டுபிடிக்க அந்த மாதிரி கேட்பாங்க இல்லையா. ஸோ ஒரே மாதிரி கேட்டு உங்களுக்கு நடுவில் ஏதாச்சும் உச்சு விட்டுருப்பாங்க, அந்த மாதிரி மெய்யெழுத்து விட்டு வர்றது, மெய்யெழுத்து இல்லாமல் வர்றது, அந்த மாதிரி பிழை நீக்கி எழுதுகன்னு சொல்லி ஒரு தொடர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு பிழையற்ற தொடரை கண்டுபிடி, சரியாக சொல்ல போனால் பிழையற்ற தொடரை கண்டுபிடின்னு சொல்லி 4 சென்டென்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். அதில் ஏதாச்சும் பிழைகள் இருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு டேரெக்டாக வரும். டேரெக்டாக ஓப்பனாக இதில் கேள்வி கேட்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, இது வரைக்கும் பெருசாக கேட்டதும் இல்லை. ஓகேங்களா. ஓகே.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாசுப மாணிக்கம் அப்படின்றவரை பற்றி கொடுத்துருக்காங்க. வாசுப மாணிக்கம்னா ஃபுல் நேம் என்னன்னா வைரவன் கோவில் சுப்பிரமணியனார் மகனார் மாணிக்கம் அப்படின்றது. அவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு எங்கேயோ, எங்கள் தலைநகரான ரங்கூனில் மியான்மரில் ரங்கூனில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து ஓனர் வந்து இந்த மாதிரி அவங்க யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா நான் வந்து இல்லை லீவுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் தான் இருக்கீங்களே நான் ஏன் இல்லை அப்படின்னு இருக்கணும், வேலையை விட்டு அனுப்பிவிட்டாங்க. அதனால இந்த மாதிரி என்ன ஆனாலும் நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லி குறிக்கோளோட இருந்திருக்காரு. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வந்து பொய் சொல்லா மாணிக்கம் சொல்லுவாங்க. அப்போ பொய் சொல்லா மாணிக்கம் என்று அழைக்கப்படுபவர் வாசுப மாணிக்கம், வைரவன் கோவில் சுப்பிரமணியனார் மகனார் மாணிக்கம் அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க? அந்த தமிழர் வானியல் அப்படின்ற லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பெருசாக கிடையாது, எதுவும் கண்டென்ட் இல்லை. ஸோ கடைசியாக உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. இதெல்லாம் நீங்களே பொருத்திடலாம். ஸோ ஒன்றும் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு படிங்க நல்லா. ஓல்டு புக்கிலேருந்து கேள்விகள் நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ரெகுலராக ஓல்டு புக் கிளாஸஸும் பார்ப்போம். கண்டிப்பாக வந்து படிச்சுட்டு இருக்க எல்லாருமே பாஸ் பண்ணி கிளியர் பண்ணி வேலைக்கு போவோம். கன்சிஸ்டன்சியாக படிங்க, அது ஒன்று தான் விஷயம். கன்சிஸ்டன்ஸாக படிச்சிங்க அப்படின்னா 2 வருஷம் ஆனாலும் 3 வருஷம் ஆனாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு எக்ஸாமில் நம்மளால் கிளியர் பண்ணி போக முடியும். ஒரு எக்ஸாமோட சோர்ந்து போகிறது சரியான விஷயமா இருக்காது. ஒரு எக்ஸாமோட நம்ம சோர்ந்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா மொதல் எக்ஸாம்லேயே நம்ம 100% எஃபோர்ட் போட்டு படிக்கணும். ஓகேங்களா? ஓகே, அப்போ இந்த class புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த கிளாஸில் வந்து 8th standard 7வது இயல் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 8th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்லேருந்து 8வது இயல் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, அப்போ இந்த class புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.